கண்ணோவியமே கண்ணீர் வருக கண்ணீர் வருக. முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னவனியோ மல்லிகையே உன் மதுவல்லோ செந்தாமரையே செந்தீனே.
என் தேன்மழையே
கண்ணோவியமே கண்ணீர் வருக கண்ணீர் வருக. எப்பொழுதும் ஆனந்த கண்ணீர் தான் வரணும். உனக்கு காதலிக்க தெரியுமாடா?
சரி சாமி.
காதலிக்கு தெரியுமே.
நான் சொன்னது நீ ஆனா நல்ல ஒரு நல்ல ஒரு பாட்டு பண்ண. அதுனா காதல் பாட்டு ஒன்று பாடின. என்ன பாட்டு?
முதல் முதலாக காதல் டூயட் பாட.
வித்தியாசமா பாடினாலையா?
ஆமா ஆமா.
நானா சொல்றேன், நான் வந்து பிரம்மச்சாரி, காதலிக்க கூடாது.
ஆ
எப்படி காதலிக்கணும்னு உனக்கு சொல்லித்தரேன்.
சரி.
அதே மாதிரி பண்ண. நான் இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே ஜீவன் ஒரே ராகம், ஒரே ஜீவன் ஒரே ராகம். கண்ணை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்தே வந்து தேக சுகத்தில் காற்று வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணிலனையா. இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே ஜீவன் ஒரே ராகம், ஒரே ஜீவன் ஒரே ராகம்.
அருமை அருமை. தங்கை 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 எங்க இருந்தாலும் வர வேண்டும். தங்கச்சி
தேன் கவிதை பூமலர
உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் பாடினேன். பாடும் நிலாவே தேன் கவிதை பூமலர. ஊரெங்கு போகும் என் ராகங்களே, என் வீடு வாராமல் ஏன் போகுமோ? பூமீது தேன் தூவ காதல் வரும், ஏன் நெஞ்சிலே ஓதும் நாதஸ்வரம். காவேரி வெள்ளம் கை சேர துள்ளும், ராகங்கள் மாறும் சோகங்கள் தீரும். காதல் நிலா பூதாகுமே. பாடும் நிலாவே தேன் கவிதை பூமலர. நீதானே நான் போகும் பூங்காவனம், என் நெஞ்சில் ஏங்காததே என் மனம். ஏவெங்கு போகும் என் ராகங்களே, உள் வீடு தேடும் என் நேரங்களே. கைதான போதும் கை சேர வேண்டும், உன்னோடு வாழும் ஓர் நாளும் போதும். என் ஜென்மமே ஈடேறவே. பாடும் நிலாவே தேன் கவிதை பூமலர. உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் வாடினேன். பாடும் நிலாவே தேன் கவிதை பூமலர. அண்ணா வணக்கம்.
வணக்கம்மா.
ஏன்னா கூப்பிட்டீங்க?
தங்கச்சி, நம்ம காட்டுக்கு நாரதர் முனிவர்னு ஒரு சாமி வந்திருக்காரு.
நாரத முனிவர்னு ஒரு சாமி.
ஒரே சாமி.
ஆனா உலகத்திலே காண கிடைக்காதவர் யார் அப்படின்னா அவர்தான்.
ஆ, அதனாலயா? சரி, யாரு?
யாருன்னு தெரியுங்களா? அவர் தான் ஊரு சுத்தி.
ஊர் சுத்தி.
ஆமா, அது அவர் ஊரு சுத்தி.
ஆ ஆ ஆ, உலக சுத்தி.
உங்க பாட்டே இருக்காரு பாரு, அவங்க உலகம் சுத்தி. அவங்க அவங்க குடும்பமே சுத்துற குடும்பம், ஊரு ஊரா தெரு தெருவா சுத்துற குடும்பமா.
சரி தங்கச்சி, சரி தங்கச்சி, அழைத்து வந்துருவோமா?
அதனால அழைத்து வாருங்கள் பார்ப்போம். ம்,
அந்த அவரே வந்து விட்டார்.
வரவேண்டும் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும்.
கான பிரியரை வருக, கலக பிரியரை வருக, பிரம்மாவின் பித்திரரை வருக, கலைவாணி மைந்தனை வருக, உலகம் சுற்று வாலிபனை வருக, பாட்டுக்கு நாரதர் என்று சொல்லக்கூடிய நல்லவரை வருக, வல்லவரை வருக வருக என்று என்னுடைய சார்பாக என்னுடைய நாட்டு மக்கள் இசைக்கலைஞர்கள் அண்ணா தோழியருடைய சார்பாக வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன் சுவாமி. என்னுடைய வரவேற்பு சிறியதாக இருப்பினும் பெருமிதத்தோடு ஏற்றுக்கொண்டு எல்லோருக்கும் நல்லா ஆசி தர வேண்டும். உங்களுடைய ஆசையால் நான் என் நாடும் நாட்டு மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும். இதோ என்னுடைய வரவேற்பு.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையை அன்பின் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயின் தாய்மை நிறைந்தது தரணியில் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாபெரும் தெய்வம், அன்னையும் பிதாவும் ஒன்னெறி தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மண்ணும் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மண்ணும் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுள் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையை அன்பின் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயக்கிளைகள் அறுபத்தி நான்கு ஏக உணர்வுகள் என்னம்மை தூய பொருள்களுக்கும் போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பவளின் வாராத இடர் என்று சொல்லக்கூடிய கலைமகளின் மைந்தனான அருமையான காட்சி தந்திருக்கிறீங்க. எனக்கும் என்னை சார்ந்தோருக்கும் நல்லாசி தந்து வந்த காரணத்தை எடுத்துக் கூறுங்கள் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும். செந்தாமரை மலர்பொண்டு திருமுகம் மலர்ந்து அகமுகந்து சுந்தர தமிழிலே கவிமலை புரிந்து என்னக்கு சுடி வரவிட்ட நீ இன்று போல் என்று வாழ்க. தமிழ்கிழவன் தங்க வேலன் தயவால் தரணி போற்ற வாழ வாழ்த்துகிறேன். எப்படி தெரியுமா?
என்னப்பு?
வள்ளிக்கு ஒரு வாழ்த்து போடு.
திருமகள் பொருள் கொடுக்க தேவி சாம்பவி மதிக்கே அருட்கலை மகள் ரசிக்கே ஆவணியில் நீ இருக்கே. அம்மா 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 அம்மா.
ஆசி வழங்கினே நன்னையே, ஆசி வழங்கினே நன்னையே, ஆகமப்படி குகந்து உன்னையே ஆசி வழங்கினே
வணங்கினேன் அன்னை.
ஆகமப்படி குகந்து உன்னையே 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 உன்னையே. சீத்தையின் சிகரமாய் திகழ்ந்திடும் பாவையே அம்மா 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 அம்மா. சீத்தை சீத்தையின் சிகரமாய் திகழ்ந்திடும் பாவையே, நேத்தியின் செம்மையில் வாழ்ந்திடும் குணபதி, கார்த்திகேயின் திருப்பணியையே கார்த்திகேயின் திருப்பணியையே கருதிடு விதம் பணிந்திடும் சுகமதில் வாழ்கவே, கருதிடு விதம் பணிந்திடும் சுகமதில் வாழ்கவே. ஆசி வழங்கினேன் அன்னையே ஆகமப்படி குகந்து உன்னையே உன்னையே உன்னையே. சங்கரனும் திருமால் சதுமுக பிரம்மனும், சங்கரனும் திருமால் சதுமுக பிரம்மனும் அங்கையே வாழ்கவென்று வாழ்த்துகள் கூறவே எழுவனி போற்றும் தகும் தங்கவே,
இவனை போற்றும் எங்க தங்கமே.
எழுவனி போற்றும் தகும் தங்க வெள்ளவர் தயவுடன் திருப்பத மலரடி உள்ள வாழ்க, திருப்பத மலர் உள்ள தயவுடமுழுமே வாழ்கவே. அம்மாச்சி வழங்கினேன் அன்னையே ஆகமப்படி குகந்து உன்னையே. எல்லாருமா எங்க ஐயா எனக்காக எழுதி கொடுத்தது. ஆமா, பாகேஸ்வரி ராகத்தில் அம்மா நல்ல பாட்டு பாடின, நல்ல வரவேற்பு கொடுத்த, ஆளும் மேடைக்கு லட்சணமா இருக்க. ஒரு வேடுவ மங்கை எப்படி இருக்கணுமோ அப்படி அந்த பெண்மைக்கு இலக்கணமா நல்லா இருக்கமா. ஆனா ஆளு அழகா இருக்க, நல்லா பாடுற,
வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பேசணும்ல,
அம்மா
பேச்சுவார்த்தை.
ஆள் நல்லா இருந்தா போதுமா? நாலு பாட்டு நல்லா பாடினா போதுமா? எங்கள் அப்பா வரிசையாக இருந்தா சொல்லுவார், ஆள் நல்லா இருப்பான், ஆள் நல்லா இருப்பான், தொண்டையும் முறுக்காது பேச்சும் முறுக்காது, தொண்டையும் முறுக்கும் பேச்சு முறுக்கும், ஆள் அசிங்கமாக இருப்பான்.
நல்லா இருப்பேன். ஆமா, ஆள் நல்லா இருக்க மாட்டேன்.
தொண்டை இருக்கும், பேச மாட்டான். பேசுவேன், தொண்டை இருக்காது, அழகு இருக்காது. ஆனால் ஆள் அழகா இருப்பான், அம்சமாக இருப்பான், நல்லா பாடுவான், நல்லா பேசுவான், கொள்ள நாளைக்கு இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார் ஒரு கருத்து. அதுபோல இந்த இடத்திலே கற்றாரை கற்றாரை காண்பவர் போல என்ன நீ முன்ன பின்ன பார்த்ததில்லை, நான் முக்காலமும் உணரக்கூடியவன், உன்னை பற்றி முழுவதும் எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சில விவரங்களை உன்னிடத்துல கேட்கணும்ன்ற எண்ணம் இருப்பதால் கேள்விக்கணைகளை தொடுக்கலாம் நினைக்கிறேன். அன்பு மகளே, கேள்விக்கணைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவா.
கலைவாணி நீ உலகில் இருப்பதும் கல்வியினோர் கவி வல்லோரை நிலையாக புறப்பதும் அவர் நாவரி குடியிருப்பதும் நிச்சயமே என்றோ. சிலைவாணனா இருந்தாயிர புயன் கடிந்து உயர் ஜீவனுற்றான் தலையாவி கொடுத்திட செங்கூந்தர் உயிர் நிலை பெற்றிட நீ தய செய்வாயே கலைவாணி தாய் அப்படின்னு ஒட்ட கூத்தனாகப்பட்டவள் வெட்டப்பட்ட தலையெல்லாம் ஒட்டுறதுக்காக பாடினான். கலைவாணி அன்னைக்கு காட்சி கொடுத்தா. நான் கலைவாணி அன்னைக்கு காட்சி கொடுத்தா. காட்சி கொடுத்த கலைவாணிக்கு என்ன வேலை தெரியுமா? வெக்கே நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள திசை திருப்பக்கூடாது. பேச்சு ஆள் அழகா இருக்க, நாலு பாட்டு நல்லா பாடுற, ஆனா பேச்சு வார்த்தைக்கு எப்படி இருப்ப அப்படின்னு கேட்டார்ல நாரதரு.
ஒரு பத்
அப்ப நான் பேசுறத கவனிக்கணும். நீங்க பெரிய ஆளா இருங்க, ஊரெல்லாம் சுத்தி வாங்க, பிரம்மனுக்கு பிள்ளையாருங்க, முக்காலமும் உணரக்கூடியவரா இருங்க. ஆனா இந்த இடத்துல வந்தா என்னைய கவனிக்கணும், உங்க திசை வேற எங்கேயும் போகக்கூடாது. புரியுதுங்களா? அப்பேற்பட்ட கலைவாணி எல்லாருக்கும் கல்வியை கொடுக்கிறவ, அவளுக்கு அதுதான் வேலை. நாவுக்கரசி. அதனாலதான் பிரம்மன் தூக்கி தன்னுடைய மனைவியாகப்பட்டவளை நாக்குல குடி வச்சிருக்கான். அவன் பொண்டாட்டியும் அவன் வச்சிருக்கான். ஆனா உங்க ஆத்தால ஓர வஞ்சகக்காரி. இப்போ உங்க அம்மா மாதிரி தானே நீங்களும் இருப்பீங்க. யாருக்காவது பிரயோஜனமா? எல்லாருக்கும் சரிசமமா இருக்காளான்னு கேளுங்க. எல்லாருக்கும் சரிசமமாக கலைவாணி கல்வியை கொடுத்துட்றாளா? எல்லாருக்கும் சரிசமமான அறிவை கொடுத்துட்றாளா? ஆறு அறிவு இருக்கு. அந்த ஆறு அறிவு படைத்த மனிதர்களுக்கு எல்லாருக்கும் சரிசமமாக பகுத்தறிவு என்பதை வளர்த்து கொடுத்துருக்காளா? சொன்னீங்க ஆள் அழகா இருப்பேன், தொண்டை இருக்காது, நல்லா பாடுவேன், ஆள் அழகா இருக்க மாட்டான், நல்லா பாடுவான், தொண்டையும் இருக்கும், ஆனா பேச தெரியாது, ஆனா எல்லா மூன்றும் நிறைந்திருந்தாலும் ரொம்ப நாள் ஆயுளோடு இருக்க மாட்டான் அப்படின்னீங்க. அது உண்மைதான். ஆனா உங்க அம்மா என்ன பண்ணியிருக்கா? எல்லாம் வர்றது உங்க குடும்பத்துல இருந்து தானே, படைக்கிறது உங்க அப்பா, பேச்சை கொடுக்கறது நாவுக்கரசி உங்க அம்மா. இந்த பேசணும் அப்படின்னா இந்த தெம்பு கொடுத்து அடி வயிற்றுல இருந்து ஒரு ஜீவன் ஒளி எழுப்புனாதான் பேச முடியும். அப்ப சக்தியை கொடுக்கறது உங்க அத்தை.
இந்த உயிர் என்ற ஜீவனாகப்பட்டவர் இருக்கிறது யார் அப்படின்னா உங்க மாமா சிவபெருமான். இப்ப உடம்புல இல்லை இருக்கிறது பூராமே உங்க தேவர்கள் தெய்வங்கள் தானே. அப்ப அப்பேற்பட்ட தெய்வங்கள் தெய்வர்கள் இருக்கக்கூடிய இந்த உடம்புல ஏன் ஓர வஞ்சகமா பண்றீங்க? திருமூலர் சொன்னார், உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வெள்ள பிராணருக்கு வாய் கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே, தெள்ள தெளிந்தவனுக்கு ஜீவனே சிவலிங்க. ஜீவன் வேற எங்க இருக்காரு? நமக்குள்ளதான் இருக்காரு. உயிரோட இருக்கும்போது அம்மா அப்பா அம்மா கூப்பிடுவோம், அப்பான்னு கூப்பிடுவோம், தாத்தான்னு கூப்பிடுவோம், பாட்டின்னு கூப்பிடுவோம், பாட்டனான்னு கூப்பிடுவோம். ஆனால் செத்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள என்ன பண்ணுவோம்? குல தெய்வம்னு எடுத்து கும்பிட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் உயிரோடு இருக்கும்போது அவங்க காலில் விழுந்து நம்ம கும்பிட மாட்டோம். இது நமக்கு கொடுக்குற பகுத்தறிவை வளர்க்காததுக்கு காரணம். அப்போ தெய்வம் வேற எங்கேயுமே இல்லை. உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பில் இருக்கிறார், எங்கும் நிறைந்து இருக்கக்கூடியவர் தான் இறைவனாகப்பட்டவன். இறைவன் நமக்குள்ள இருக்கான், அதை நம்ம தேடணும். யாரு தேடுறது இல்லை. இறைவனை தேடுறதை விட்டுட்டு வேற எங்கெங்கே கண்ட இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கோம், வேற கண்ணா புண்ணான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க சொன்ன மாதிரி பேச்சு கணைகள் பேச தெரியுமா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க. உங்க உன்னை பத்தி சில விஷயங்களை கேட்கணும். கேட்கவா கேட்கவா தொடுக்கவா அப்படின்றிருக்கியா? உங்களுக்கு முதல் என்ன கேட்க தெரியும்? உங்களுக்கு என்ன கேட்க தெரியும்? முத என்ன தெரியும்? நடந்தது கேட்டா சொல்லுவீங்க, நடக்கிறத கேட்டா சொல்லுவீங்க, நடக்க போறதை கேட்டா சொல்லுவீங்க, முக்காலம் உணரக்கூடிய நாரதர் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவீங்க. ஆனா எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க மண்டகணமா இங்க சொல்லக்கூடாது. அது என்கிட்ட சொல்லக்கூடாது, சரிங்களா? நீங்க கலைவாணிக்கு பிள்ளையாவே இருந்துருப்பாங்க, ஆசானாவே இருந்திருப்பாங்க, தந்தை தங்கவேலனுடைய மாணவனாகவே இருந்துருப்பாங்க. நீங்க தங்கவேலன் மாணவனா இருந்தா நான் பழனிசாமியுடைய செல்வமணியோட மாணவி, சரிங்களா? உங்களை நிக்க வச்சு உரிக்காம விட மாட்டேன். ஏன்னா தந்தைக்கு ஓம் என்று பிரணவத்துக்கு பொருள் சொன்னார் முருகப்பெருமான். அப்பா யாருங்க? உலகத்தையே தன்னுடைய கட்ட விரல்ல அடக்கி காட்டியவர் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு தோற்றுவிச்சவர் முருகப்பெருமான். ஆனா அந்த ஆளே மண்டி போட்டு உட்கார வச்சுட்டாரு எங்க ஆளு. அப்படியே அவரையே உட்காரு, நீ அப்பந்தானே, நான் இப்போதைக்கு உனக்கு மாணவன், மண்டி போடு, கை கட்டு, வாயை பொத்து, வாயில கை வை, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு அவரை எங்காலும் மண்டி போட உட்கார வச்சுட்டாரு. அப்ப தந்தைக்கே பிரணவம் சொன்னாரா, தகப்பன் சுவாமி அப்படின்ற பேர் இருக்கு. அப்ப நீங்க குருவாக இருக்கட்டும், நான் சிசிய பிள்ளையா இருக்கட்டும், அதுக்காக குருநாதரா அப்படின்னு விட்டுட்டு போற மாட்டேன். உங்களையும் மண்டி போட வச்சிருவேன். உங்களுக்கு முத என்ன கேட்க தெரியும், என்ன வேணாலும் கேளுங்க. பதில் இங்க இருந்து வரலைன்னு வச்சுக்கோங்களேன், பதில் இங்க இருந்து வரல. நானும் ஆரம்பத்துல பாக்குறேன், ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ நீங்க தான் அப்படியே இவ்வளோ படிச்சவங்க மாதிரி அதுக்கு இன்ன விளக்கம், இதுக்கு இன்ன விளக்கம், சனீஸ்வரன் ஏன் அப்படி வந்தார், அவர் ஏன் இப்படி செஞ்சார், அவர் அங்கே போனார், இவர் இங்கே வந்தார், அவர் அதை புடுங்க, என்ன பேசுறீங்க? தற்பெருமை தற்கொலைக்கு சமம். நீங்க ஆரம்பத்திலே ஒத்தைய வந்து பேசிக்கிட்டீங்க. ஒத்த கழுத கத்துனா என்ன சொல்லுவாங்கப்பா? ஒத்த கழுத கத்துனா ஐயா ஒத்த கழுத கலைய முகத்துல முழிக்காதியப்பா, ரெட்டை கழுதையா பார்க்கணும்பா. நீங்க நல்லா படித்தவர், ஒரு ஆசிரியர், என்னை நிற்க வச்சு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவாளின்னு நான் ஒத்துக்குவேன். நீ ஒரு ஆளாக வந்து பேசி முடிச்சுட்டு என்ன வழக்காடு மன்றமா இல்லை பட்டி மன்றமா? ஆ பேசுங்க, என்ன கேட்கணுமோ அதை கேளுங்க சபை நாகரிகத்தோட. தெரியலை அப்படின்னா நிற்க வச்சு சுட்டு போடுங்க. வாங்க,
பட்டுக்கோட்டைக்கு வள்ளி எதுனா கொட்டப்பாக்கு எட்டனான்னு பேசுறிய. உங்ககிட்ட கேள்வி கேட்கவான்னு சொன்னேன். விவரம் கலந்த கேள்விகள் கேட்கவா அப்படின்னா நீ விவரமான பிள்ளை என்ன பண்ணியிருக்கணும்? சாமி கேள்வியை கேளுங்க, இல்லை கேட்க வேண்டாம். முடிஞ்சா கேள்வியை கேளுங்க, இல்லை கேட்க வேண்டாம். உங்கள் அம்மா பேச்சு ஆற்றல் கொடுத்துருக்காங்க, உங்கள் உங்கள் அப்பா படிக்கிறாரு, உங்கள் அம்மா ஓரம் வஞ்சாக்காரி அப்படி இப்படின்னு விதின்னு ஒன்று இருக்கு, அதை ஒத்துக்கணும். அது அவரவர் செய்த ஊழ்வையன் பயன். ஊமையாக பிறக்கிறதும் பேசாமல் போகிறதும். சில பேர் நல்லா பேசுகிறாங்க, சில பேர் பேசாமல் இருக்காங்க. அறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, ஆறாவது அறிவு பகுத்தறிவு. அந்த அறிவுக்கு வேலை கொடுக்கணும்ல, அதுதான் மனுஷன் பகுத்தறிவாளர். உனக்கு ஆறு அறிவு இருக்குல்ல, வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு வேணுமா?
நான் உன்கிட்ட கேட்கல, உனக்கு ஆறு அறிவு இருக்குல்ல, எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கு இல்லையா? அப்ப தன் மதியை பயன்படுத்தி தான் பேசணும். மரம் இருக்கு, மரம் பேசுமாயா நாட்டில்? மரம் இப்போ இந்த வேப்ப மரம் இருக்கு, அது வந்து அண்ணே என்னண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன ஆகும்? லோகம் அழிய போகுதுன்னு அர்த்தம். மரம் பேசுமா? ஆனால் அந்த மரத்தை அறுத்து பக்குவ செஞ்சு சத்த சுரங்களா போட்டு வேளாண்மன
சொல்லுங்க ஐயா, கேக்குது.
அந்த கட்டையை அறுத்து சத்த சுரங்களா போட்டு பாடாத பேசாத மரத்தை பேச வைக்கிறானே மனுஷன், அவன் தானே அறிவாளி.
ஆமா.
உனக்கு அறிவு இருக்குல்ல, இடையில பேசக்கூடாது.
இல்லை குத்துற மாதிரி சொல்லக்கூடாது.
இருமா, நீ பேசும் பொழுது நான் ஒதுங்கி நின்றேன். நான் பேசுறத நீ கிரகிக்கணும். என்கிட்ட வந்து நீ அதட்டி பேச அம்பலாறு பட்ட வாங்க நினைச்சேன்னா உன்னைய நான் இருக்கிற தெரியாம வாங்கிட்டு போயிடுவேன். இது மண்டக்கணத்தை சொல்ல. நீ எந்த வகையிலையும் எந்த வகையிலையும் என்கிட்ட பேசி நீ மிச்சம் கொண்டு போக முடியாது. உன்னை நல்லா எச்சரிக்கை.
எந்த வகையிலும். ஆனால் உனக்கு என்ன தெரியும்னு கேட்க மாட்டேன். அந்த அளவுக்கு நான் முட்டா பையன் இல்லை. நல்லா கேட்டுக்க. உனக்கு என்ன தெரியும் அப்படிலாம் கேட்க மாட்டேன். தெரியாத பொம்பளையா இருந்தால் போன் பண்ணி சொல்லையிலேயே நான் வல்லப்பான்ட்டு இருப்பேன், உசுரை கொடுக்க முடியாதான்ட்டு. நீ ரெட்டை கத்தி மாதிரி தூக்கு நாள் வெட்டுவேன், மடக்கு நாள் வெட்டுவேன்னு உன்னை பற்றி எனக்கு தெரியும். அதுக்கு தான் உன்னை சந்திக்க வந்தேன். ஆனால் அறிவு இருக்கு, மனுஷன் பயன்படுத்துகிறான். அதே மாதிரி ஒரு எருமை மாடு பேசுமா? ஒரு பசுமாடு பேசுமா? பேசுமாயா? பேசாது. அந்த மாட்டை, பேசாத மாடை பேச வைக்கிறான மனுஷன். அந்த மாட்டின் தோலை மிருதங்கமா போட்டு கை விரலில் பிறந்தது நாதம், உள் குரலில் ஒலித்தது கீதம், இசையின் மழையில் நனைந்து இதயம் முழுதும் கலந்து, இசையின் மழையில் நனைந்து இதயம் முழுதும் நனைந்து என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். பாட வச்சிருக்கேன்ல, அறிவு இருக்குல்ல, அதுக்கு கலைவாணியா காரணம்? நீ சொன்னதுக்கு சொல்ல வரேன். உங்க ஆத்தா வஞ்சாக்காரியன்டைய, வஞ்சாக்காரியா இருந்தா அறிவை கொடுத்துருக்கால, அவனும் மனுஷன் தானே. அவன் பாடாத பேசாத மிருகத்தை இந்த பேச வச்சு விட்டானே. அது மட்டுமா, இந்தா வச்சிருக்கானே. ஆனா வடிவங்கள் வேறு, வடிவங்கள் வேறு. ஆக அதுவும் தோலுதான், தோலுதானையா பேச வைக்கிறானே. தரரா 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 பாட வந்ததோ கானம், பாவை கண்ணிலோ கானம், பாட வந்ததோ கானம், பாவை கண்ணிலோ. பாட வைக்கிருக்கானே, அறிவு இருக்குல்ல, அவன் அறிவால தானே அதை பேச வைக்கிறான். மண்ணுக்குள்ளதான் பொண்ணு இருக்கு, மண்ணுக்குள்ளதான் இரும்பு இருக்கு, மண்ணுக்குள்ளதான் தகரம் இருக்கு, மண்ணுக்குள்ளதான் இரும்பு இருக்கு. அந்த இரும்பை எடுத்து உருக்கி தாளமா செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கானே. வண்ணத்தமிழ் மணிகே கலையே நிலையே பூலோக பரிபாலனே.
வண்ணத்தமிழ் மணியை கலையே நிலையே பூலோக பரிபாலனை. வண்ணத்தமிழ் மணியை கலையே உன்னத்தமிழ் மணியை நிலையே பூலோக பரிபாலனை பரிபாலனை. தாளம் போடுறானே, அவனுக்கு அறிவு இருக்கு, அவன் அறிவால அதை பேச வைக்கிறான். அதுக்காக சொல்ல வரேன். ஆக தன் பகுத்தறிவை பயன்படுத்தி பேசாத மிருகத்தை பேச வைக்கிறான், பாடாத கட்டையை பாட வைக்கிறான், பேசாத இரும்பை பேச வைக்கிறான். அதுபோல எங்க ஆத்தால எங்க ஆத்தால நீ வந்து ஓரவஞ்சக்காரின்னு சொல்லக்கூடாது. விதியின் பயன் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. ஆனால் ஒன்று கேள்வி கேட்க போனீங்க, என்னதான் உங்களுக்கு என்ன கேள்வி கேட்க தெரியும், நீங்கள் என்ன கேட்க போறீங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க. கேள்வினா என்ன? கேள்விக்கு மறுபெயர் என்ன? வினா. கேள்விக்கு மறுபெயர் வினா. அந்த வினா அறிவினா, அகவினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா, ஐய வினா, ஐயப்பாட்டு வினான்னு இத்தனை வினாக்கள் இருக்கு. வினானா எல்லா வினாவா? இதுல உன்னிடத்தில் நான் கேட்கக்கூடியது அறிவினா, அறியா வினா இல்ல, அறிவினா. உன்னை பற்றி முழு விவரமும் எனக்கு தெரியும். ஆகையினால நான் உன்னிடம் இன்னும் மறுபடியும் சொல்றேன், பேச்சுவார்த்தை தொடங்கணும் அப்படின்றாச்சு. என்ன கேட்க போறீங்க அப்படின்னு நான் கேட்கக்கூடிய கேள்வி நிறையா கேட்கலாம், நிறையா பேசலாம். ஆனால் உனக்கும் எனக்கும் ஏன் நம்ம வம்சவழிக்கே சோறு போட்டானே சங்கரன், என்னை பத்தா சங்கரதாசன், அவன் கேட்க சொன்ன கேள்வி, பண்டு விழி கண்டு மோழி மாதே மாதே, பண்டு விழி கண்டு மோழி மாதே மாதே.